Hi guys.
நீங்கள் பார்க்க போகிறது டாஞ்சூர் vlog,
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம டாஞ்சூர் போகிறதுக்கோசரம் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அங்கேருந்து கும்பகோணம் பட்டீஸ்வரர் டெம்பிள் தான் ஃபஸ்ட்டு போக போகிறோம்.
கும்பகோணம். ஆமாம் கைஸ், இப்போ நம்ம சேலம் ஜங்ஷனுக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு.
ஆமாம் கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கும்பகோணம் போயிட்டு நம்ம பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது time pass K V G vlog YouTube channel.
Time pass K V G vlog YouTube channel.
Okay guys, ட்ரெயினில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டைமு ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு.
ஆமாம் கைஸ், அப்போ சூப்பராக இருந்துச்சு.
வெளில வியூ பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஓகே கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் ஜங்ஷனில் தான் இருக்கோம்.
ஆமாம் கைஸ், இங்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணம் மேப்பே போட்டு வச்சுருக்காங்க ஒரு ஒரு கோயிலாக.
ஓகே கைஸ், இப்போ நம்ம Patteeswaram Durgai Amman கோயிலுக்கு வந்தாச்சு.
நல்லா மார்னிங் வந்து செம்ம ப்ரீஸாக இருந்துச்சு கைஸ்.
ஆமாம் கைஸ், நாங்கள் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் கைஸ், அதனால் நம்ம வந்துட்டு கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வர சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்துட்டு சைடில் போகும்போது துர்க்கை அம்மனோட அவதாரம்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம் கைஸ், சூப்பராக இருந்துச்சு.
ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்த சிரோதினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட.
ஓகே கைஸ், சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெரிய குளம் ஒன்று இருந்துச்சு. அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா
வாத்தெல்லாம் இருந்துச்சு கைஸ்.
துர்க்கை என்றாலே பட்டீஸ்வரம், துர்க்கையின் முகமே காட்சி தரும்.
இங்கேருந்து கோபுரம் பார்க்க செம்ம வியூ பாயிண்ட் கைஸ்.
துர்க்கையை நினைத்த மறுகணமே துர்க்குணம் நற்குணமாகிவிடும். சிவந்த பட்டாடை இடையுடுத்தி சிங்கார சாந்த ஸ்வரூபிணியே பரிவுடன் அருளை பொழிகின்றாள் பட்டீஸ்வரத்தாள் துர்க்கையம்மா.
अयि जगदम्ब मदम्ब कदम्ब वन प्रियवासिनि वासरदे शिखरि शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्गनिजालय मध्यगदे मधु मधुरे मधु कैडप पङ्किनि कैडप पङ्किनि रासरदे जय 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 महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
அழகிய சோழன் மாளிகையில் அரண்மனை காவல் தெய்வம் இவள். அரசருக்கு அருள் வாக்களித்தே
இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கதவெல்லாம் நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு கைஸ் பாருங்க.
பட்டி என்னும் பசுவுக்கு ஈஸ்வரரும் திருவருள் தந்த திருத்தலத்தில் தரிசனம் தரவே கோவில் கொண்டாள் பட்டீஸ்வரத்தாள்.
இங்கே வந்து நிறைய சாமியோட
சன்னதி இருந்துச்சு கைஸ்.
दुर्मद शत्रुवदोदित दुर्जर नित्यरस
இங்கே வந்து சிவன் பார்த்தீங்கன்னாக்கா தேவனுபுரீஸ்வரராகவும் அம்மன் வந்துட்டு ஞானாம்பிகையாகவும் இருக்காங்க.
शिव दूतकृत प्रमदाधिपते दुरित दुरीग दुराशय दुर्मदितानुवदूत कृदान्तमते जय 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 महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि।
கைஸ் இங்கே வந்துட்டு பட்டிங்கிற ஒரு பசு வந்து பூஜை பண்ணனால
இங்கே பட்டீஸ்வரம் என்ற பேர் வந்துச்சு.
அடியவர்க்கு மன ஆறுதலும் தந்தருள் புரியும் தாயவளின்
எல்லா சிவன் கோயிலும் பார்த்தீங்கன்னாக்கா நந்தி சாமி நேராக இருப்பாங்க. இங்கே வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா வந்துட்டு இந்த கோயிலில் ஸ்பெஷல் வந்துட்டு திருஞான சம்பந்தர் வரும்போது அந்த நந்தி வந்து அவரை மறைச்சிருந்ததாம். அவர் வர அழகை பார்த்து சிவன் வந்து நந்தி தேவரையே வந்துட்டு கொஞ்சம் விலகி இருக்க சொன்னதா வந்துட்டு இந்த ஹிஸ்ட்ரி சொல்லுது.
अयिनुजगुं कृति मात्र निराकृत धूम्र विलोचन धूम्रसदे समर विशोषित
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா twenty third place of southern bank of Kaveri.
Shiva Shiva சும்பனி சும்ப மகாகவ கர்வித பூத பைசாசரதே ஜய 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 மகிஷாசுரமர்தினி.
கைஸ் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு வாசலில் இருக்க துர்க்கை அம்மன் ரொம்பவும் பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க.
கண்ணான கணவனை தந்தருள்வாள். மாங்கல்யம் காத்து
டியூஸ்டே, ஃப்ரைடே, சண்டே இது இது இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமிக்கெல்லாம் நல்ல விசேஷ நாள்.
சந்ததி வேண்டி சந்நிதியை சந்ததம் நாடி வருபவர்க்கே சந்தான சௌபாக்கியம் தந்திடுவாள் Patteeswaram Durgai அம்மா.
ஜய ஜய ஜப்ய ஜயே ஜய.
இங்கே தூண்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. தூணில் ஒவ்வொரு சிலையும் சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான் கைஸ். அப்புறம் நம்ம இங்கே கோவில் எல்லா இடமும் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா
தஞ்சாவூருக்கு தான் கைஸ் போக போகிறோம்.
அங்கே வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய கோயிலோட ஹிஸ்ட்ரிலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணோம். உங்களுக்கு இன்னும் நிறைய தெரியும்னாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமாம் guys, thank you.
Thank you.